மாமா, வெயில தாங்க முடியல.
தாங்க முடியலன்னா இறக்கி வைடி.
ஓனரா, வெயில தாங்க முடியலையா?
தாங்க முடியலன்னா இறக்கி வைடி.
வந்து இறக்கி வைடா. என்னடா முறைக்கிற முள்ள மண்டி மூக்க வச்சுக்கிட்டு?
இப்ப என்னடி பண்ண சொல்ற?
யோ, எலுமிச்சை பழம் எடுத்துட்டு வந்து நாங்க குடிக்கிற தண்ணியில கலந்துடியா. வாய மூடிட்டு போறான் பாரு, வாத்து மடையன் வாத்து மடையன். சாரி ஓனரே, தெரியாம திட்டிவிட்டேன்.
நீ தெரிஞ்சு தாண்டி திட்டிருப்ப. இரு, அவகிட்ட கொடுத்துட்டு போறேன்.
தேங்க்யூடா.
இந்தாடி எலுமிச்சம்பழம், இதை அரிஞ்சு.
தெரியும் மாமா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன். என்னடா சூடு குறைஞ்சு போச்சா?
கொதிச்சிட்டு இருக்கடா. எதுக்குடா எலுமிச்சை பழத்தை அவள்கிட்ட கொடுத்த? அந்த லூசு ஜூஸ் போட்டு குடிச்சிச்சா.
அப்ப எலுமிச்சை பழம் எனக்கு இல்லையா?
எலி மருந்து இருக்கு, வேணுமா?
சரிடா, உங்களுக்கு வேற எலுமிச்சம்பழம் பறிச்சுட்டு வரேன்.
அத உன் பொண்டாட்டி தலையில தேடா, அவதான் பித்து புடிச்சு போய் திரியறா.